இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கற ராசி கும்ப ராசி. கும்ப ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த ராசிக்காரங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா உழைப்பு உழைப்பு தான் முக்கியம், உழைச்சா முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறத ஆணித்தனமாக நம்பக்கூடியவங்க. அதே மாதிரி சடங்கு சம்பிரதாயங்களை ரொம்ப மதிக்கக்கூடியவங்களும் இந்த கும்பராசி என்பர்கள் தான். பதினொன்றாம் இடத்துல வரக்கூடிய இந்த கும்பராசி சனி பகவான் ஆளக்கூடிய ராசி என்பதனால எந்த ஒரு விஷயத்துலையுமே ரொம்ப தீவிரமாகவும் ரொம்ப அழகாகவும் இறங்கி செயல்படக்கூடியவங்க. எதையுமே சரியாக புரிந்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவு எடுக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. காற்று ராசி என்பதனால பல நேரத்தில் ஒரு நிலையற்ற மனப்பான்மை இவங்களுக்கு இருக்காது. நம்ம ஒரு முடிவே எடுக்கிறோம் அப்படின்னா கூட கரெக்டான முடிவு தான் எடுத்திருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்துல இவங்களுடைய எண்ணங்கள் அப்படி தோன்றும். சரி, இவங்களுடைய எண்ணங்கள் இப்படி இருக்குது, ஆனால் வந்து இவங்களுடைய தலைமை பொறுப்பு சிறப்பாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுமை திறன் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒரு தலைமை பொறுப்பு எடுத்து அதில் செயல்படுறாங்க அப்படின்னா இவங்களுடைய திறமை அதிகமாக இருக்கும், இவங்களுடைய உழைப்பு அதிகமாக இருக்கும். ஒரு குழுவே நடத்துகிறாங்கன்னா கூட தொண்ணூறு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய உழைப்பால் தான் அந்த குழுவே உருவாகிருக்கும். கற்பனை திறன் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இவங்களுடைய பார்வையை பார்த்திங்கன்னா ஒரு தொலைநோக்கு பார்வை, அடுத்து நம்ம இதெல்லாம் பண்ணணும்னா அடுத்து நமக்கு இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடியவங்க. ஒரு தொழிலே கூட முதலீடு இப்போ போட்டோம்னா நம்மளுடைய எதிர்காலத்துக்கு, நம்மளுக்கு பின்னாடி வர சந்ததிகளுக்கு இது வந்து ரொம்ப உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடியவங்க. உங்களுடைய பார்வை ரொம்ப தொலைநோக்கு பார்வை உடையவங்களாக இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க. நீதிபதியான சனி பகவான் ஆளக்கூடிய ராசி என்பதனால சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நடப்பாங்க, நீதி தவற மாட்டாங்க. சரியான விஷயத்த சரியான நேரத்தில் புரிந்து செயல்படக்கூடியவங்க. எங்கேயாவது ஒரு அநீதி நடக்குது அப்படின்னா இவங்களால பொறுத்து கொள்ளவே முடியாது. ஏன் இவங்கெல்லாம் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி செயல்படுவாங்க. வாழ்க்கையை ரொம்ப ஒழுங்கான முறையில் வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பொருள்களை கூட ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ளக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப அறிவாளியாகவும் ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் கடினமான உழைப்பாளியாகவும் செயல்படக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எதையுமே சிந்தித்து அழகாக மாற்றக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். ஞாபக சக்தி இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அடுத்தவங்க மேலே பாசம் வைக்கிறதுல நேசம் வைக்கிறதுல இவங்களை அடிச்சிக்கவே முடியாது. எல்லாருக்கிட்டையுமே ஒரு சகோதரத்துவத்தோடு பழகக்கூடியவங்க அப்படின்னா இந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். மற்றவங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னா அந்த உதவி பண்ணுற குணம் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணை அப்படின்னு எடுத்துக்கிட்டோமா இவங்களுடைய வாழ்க்கை துணை விஷயத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இடர்பாடுகள் அப்பப்போ வரும். இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிச்சிருவீங்க. கலாச்சாரத்தை அதிகம் பாதுகாக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கடின உழைப்பு இது எல்லாமே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சனியோட தாக்கம் அதிகம் உள்ள ராசி என்பதனால இவங்க செய்கிற வேலை பெரும் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சட்டத்துக்கு உட்பட்ட வேலையாக இருக்கும். சட்டத்துக்கு புறம்பான வேலையில் எப்பவுமே இவங்க ஈடுபட மாட்டாங்க. நீதிபதி, அதே மாதிரி ஆசிரியர், ஆராய்ச்சியாளர், வணிகஸ்தர்கள் எல்லாமே சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு தொழிலாக தான் பெரும்பாலும் இந்த கும்பராசி என்பர்கள் தேர்ந்தெடுப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? வருகின்ற நாட்களில் எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் சனி பகவானும் ராகு பகவானும், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும், சுகஸ்தானத்தில் குரு, ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்திரஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கிரகநிலை அமைப்பு இவ்வாறு இருக்குது. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு காரியத்திலையும் சின்ன சின்ன தடைகள் வரும். தடைகள் வந்து அதுக்கப்புறம் தான் சரியாகும். அடுத்தவங்களை நம்பி இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு செயல்லையுமே நீங்கள் இறங்க வேண்டாம். அதே மாதிரி முக்கிய பொறுப்பு ஏதாவது இருக்குது அப்படின்னா அடுத்தவங்களை நம்பி நீங்கள் ஒப்படைக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. முழுசாக இவங்களை நம்பி உங்ககிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறேன், நீங்கள் கரெக்டாக அதை செய்து முடிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி நம்பி ஒருத்தரை செய்வீங்க. அவங்க சின்ன சின்ன இடைஞ்சல்களை உண்டு பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால் அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். பாதியில் நின்ற ஒரு பணியை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்து செய்வீங்க. உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க.
எதையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. வருகின்ற வாரம் மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிற குடும்ப உறவுகளால் நல்ல ஒரு சந்தோஷமும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசி எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கும். மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக தான் இருக்குது. புதிய பொறுப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த சம்பள உயர்வு, முக்கிய பொறுப்பு இதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களில் ரொம்ப மகிழ்ச்சியான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் தேடித்தரும். நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. மன துணிவு சிறப்பாக இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்கி செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு யோகமான பலனை வாரி வழங்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சக தொண்டர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. கல்விக்காக கொஞ்சம் செலவு வரும். மற்றபடி வருகின்ற நாட்கள் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. ஒரு சில மாணவர்களை தேர்வு முடிவுகளுக்காக காத்துட்ருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. உங்கள் மேலே வச்சிருந்த நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்றுவீங்க. அதனால் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் தொழில் நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் பயணம் போவீங்க. அந்த வெளியில் பயணம் போகிறப்ப ஒரு விஐபியை சந்திப்பீங்க. அவங்க மூலிமா கூட உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள் நிகழும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. வெளிநாடு பயணம் போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் ஓரளவுக்கு லாபம் இருக்குது. வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் முதலீட்டில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் புதிய ஆர்டர்கள் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி புதிய இடம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. புதிதாக ஒரு சில இடத்துலலாம் ஒப்பந்தம் போடுவீங்க. அந்த ஒப்பந்தம் போடும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் இருக்குது. பொது விஷயத்தில் தலையிடும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், மகிழ்ச்சிகரமாக இருக்கணும், நாங்கள் இன்னும் நிறைய வெற்றிகளை சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த கும்பராசி அன்பர்கள் சனிக்கிழமை தோறும் விநாயகருக்கு போய் அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய மனோதைரியமும் அதிகரிக்கும், உங்களுடைய நம்பிக்கையும் வெற்றியாகும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள், வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவல் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.